சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 2400 ரூபாய் அதிகரித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 97,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 300 ரூபாய் அதிகரித்து 12,220 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து 203 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 2,03,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பங்குச்சந்தை இன்று ஏற்றத்துடன் காணப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 379 புள்ளிகள் உயர்ந்து 83,846 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி 98 புள்ளிகள் உயர்ந்து 25,683 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 86 காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும், ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. அதிமுகவின் 54வது ஆண்டு தொடக்க நாளை ஒட்டி சென்னை ராயப்பேட்டையில் கட்சி தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைகளுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி கட்சி கொடியையும் ஏற்றி வைத்தார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட எம்ஜிஆர் 1972ஆம் ஆண்டு இதே நாளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கினார். அதற்கு அடுத்து 1977ஆம் ஆண்டில் ஆட்சியை கைப்பற்றி தொடர்ச்சியாக 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பதவி வகித்தவர் எம்ஜிஆர் என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே முதலமைச்சர் கரூருக்கு சென்றதாக நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற சுற்றுப்பயணத்தில் பங்கேற்று பேசிய அவர், கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செல்லாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். போதைப்பொருள் புழக்கம், கொலை, கொள்ளை தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் 24 லாக்கப் மரணங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தூய்மை பணியாளர்களை அமைச்சர் சேகர்பாபு மிரட்டியதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். கரூர் நெரிசல் வழக்கு தொடர்பான ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகளிடம் SIT குழு ஒப்படைத்துள்ளது. விஜய் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கை சில நாட்களுக்கு முன்பு சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. கரூர் வந்த சிபிஐ அதிகாரிகளிடம் வழக்கு ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழு ஒப்படைத்தது. முன்னதாக IPS அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் CBI ADSP Mukeshkumar, DSP Ramakrishnan ஆகியோர் அடங்கிய குழுவினர் கரூருக்கு வந்துள்ள நிலையில் வழக்கின் ஆவணங்களை பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர்கள் நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர்களை தேர்வு வாரியம் மூலம் நியமிக்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்தார். அதில் பாடவாரியான காலி பணியிட விவரங்கள், கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. முந்தைய அறிவிப்பின் கீழ் விண்ணப்பித்திருந்தாலும் மீண்டும் தற்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்வு கட்டணம் செலுத்தியிருந்தால் தற்பொழுது மீண்டும் கட்டணம் செலுத்துவதில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தீபாவளியையொட்டி தொடர் விடுமுறை வருவதால் சென்னையில் இருந்து லட்சக்கணக்கானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் குரோம்பேட்டை GST சாலையில் இரு மார்க்கத்திலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் பல்லாவரம், தாம்பரத்திலும் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கோவை தொண்டாமுத்தூரில் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானை பிடிபட்டது. அதிகாலை 4 மணி அளவில் தொண்டாமுத்தூர் இச்சிக்குடி அருகே முதன்மை தலைமை வன பாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையில் கால்நடை மருத்துவர் கலைவாணன் தலைமையில் மருத்துவர்கள் ராஜேஷ், வெண்ணிலா குழுவினர் ரோலக்ஸ் காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். இதையடுத்து கபில்தேவ், வாசிம், பொம்மன், சுன்னத்தம்பி ஆகிய 4 யானைகளுடன் வனத்துறையினர் ரோலக்ஸ் காட்டு யானையை கட்டுப்படுத்தி வாகனத்தில் ஏற்றினர்.
ஆறறிவை.